வந்திருக்காங்க. திருப்பதி அண்ணா காலைல வந்திருக்காரு. ஒரு ஜோடி ஏற்காலையில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுதாங்க நல்லா தரமான காளை இன்றைக்கி கொண்டு வந்திருக்காரு திருப்பதி அண்ணா. ஸோ காளை என்ன பல்லு என்னன்னு கேட்குவோம். ஸோ matrapalliயில் இன்னும் மாடுங்க வரல. இந்த இடமெல்லாம் பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. இனிமேல் தான் மாடுங்க வரும். நீங்கள் பார்த்துட்டு திருப்பதி அண்ணா தான் அது. 1 ரூபாய்க்கு மேலே சொல்லியிருக்காங்களாம். ரேட்டு வந்து 1 ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து பல்லு வச்சுருக்கு, இன்னொன்று பல்லு வைக்கலைங்க. ரெண்டும் சரியான ஜோடிங்க.
மேலே தான் வீரம்பட்டி மேலே மகாசோரக்காரங்க.
ஏறு ஓட்டிக்காது. ஓட்டிக்கு என்னமோ தெரியல, இப்போல்லாம் யார் ஏறு ஓட்டுறாங்க?
யார் ஓட்டுறாங்க?
இல்லை
வளர்த்து.
இந்த இடத்துல மாடெல்லாம் வந்து இறக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கலப்பின மாடு தான் வந்துருக்குது. இன்னும் நாட்டு மாடுங்கள்லாம் இனிமேல் தான் வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஜெர்சி கலப்பினம். அதே போல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா கலப்பின மாடுங்க ஜெர்சி. ஹெச்எஃப் குட்டி ஒரு லோடு அந்த பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ உள்ளே போயிட்டு அந்த பக்கமே இறக்குவாங்க. அந்த பக்கம் இறக்குறதுக்கு வசதி இருக்குது. ஜெர்சி மாடுங்க இப்போ தான் இறக்குனாங்க. அது பாரு அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து கலப்பின மாடுங்க. இருக்க இருக்க நாட்டு மாடுங்கள்லாம் குறைஞ்சி எல்லாம் ஜெர்சி கலப்பினம் இதுதாங்க இனிமேல் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். நம்ம அண்ணா காளை கன்று குட்டி ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு பாருங்க. கன்றுக்குட்டி நல்லா அழகாக இருக்குது. வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. ரெண்டுமே காளை கன்று தான்.
எவ்வளோ சொல்லியிருக்கியா? எவ்வளோ சொல்லிடுறியா?
விலையை சொல்லலாம், சொல்லலாம், கேட்கல, பல்லெல்லாம் வைக்கல.
என்ன சொல்லலையா? பல்லு இன்னும் பல்லு வைக்கல.
சின்ன கண்ணு
சரி சரி சரி. எந்த ஊர் கண்ணுங்கண்ணா அது?
புதுப்பேட்டை கண்ணு.
புதுப்பேட்டை கண்ணு தான். இப்போ தான் இறக்கி நிற்க வச்சுருக்காங்க. இன்னும் விலை வந்து காட்டல. விலை காட்டல அப்படின்னா இன்னும் விலை ஃபிக்ஸ் பண்ணலைங்க.
திரும்ப என்கிட்ட கணக்கு கொடு, நான் பார்த்துட்டு
சொல்லிக்கிறாங்க. காம்பு இல்லை, பால் இல்லை.
39,000 வருமா?
உங்களுக்கு நல்லா தெரியுது. என்னை வேலை வாங்கி, என்னை வேலை வாங்கி, என்னை வேலை வாங்கி, என்னை வேலை வாங்காத.
கண்ணுக்குட்டி கிடாரிங்க எல்லாம் அதெல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க பாருங்க. கிடாரிங்க, கிடாரி ஒன்று இருக்குது. அந்த பக்கம் காளைக்கன்று குட்டி ஒன்று இருக்குது. இதுவும் கிடாரி கன்று தாங்க, வளர்ப்பு கன்று. பில்லெல்லாம் இருக்குது செம்முன்னு.
யாருப்பா சொல்றதா?
30 ரூபா சொல்கிறேன் நான் வியாபாரிக்கு.
மாடு போ, சும்மா வேலை வாங்க வர. அதை போய் பிடிச்சி கட்டு காசு கொடு.
அது இறக்கி கொண்டு போயிட்டுருக்காங்க பாரு ஆட்டு கன்றுக்குட்டிங்க எல்லாம். Matrapalli யை பொறுத்த வரைக்கும் கன்றுக்குட்டிங்க தான், வளர்ப்பு கன்றுக்குட்டி தான் கிடைக்கும். பெரிய மாடெல்லாம் அந்தளவுக்கு வராதுங்க. பெரிய மாடு ஜெர்சியில் வரும், ஹெச்எப்லலாம் கன்றுக்குட்டிங்க தான். எல்லாம் தலை சேர்த்து கன்று போடுற ஸ்டேஜில் இந்த மாதிரி கன்றுக்குட்டிங்க, சின்ன சின்ன வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க, மீடியமான ஒரு 8 மாதம் 9 மாதம் ஒரு வருஷத்து கன்றுங்க, இந்த மாதிரி கன்றுங்கள்லாம் வந்து கிடைக்கும். ஒரு ஒரு கன்று குட்டிங்கெல்லாம் வந்து ஏற்றிட்டு வந்து இப்போ தான் இறக்க போகிறாங்க பாருங்கள். நல்லா சைஸான கன்றுகள்லாம் இந்த இதில் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா மீடியமான கன்று தாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னும் நாள் ஆகும். மேலே அங்கே இருக்குது பாருங்கள், நல்லா பெருசு. அது வந்து இப்போ சேனை ஊசி போடலாம் அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. பெரிய கன்று. கீழே இருக்கிறது அதோட சின்னது.
இந்த கன்று எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஹைட்டுங்க. ஹெச்எப்பில் கொம்பு டைப்பு, கொஞ்சம் மீடியமான சைஸ். இங்கே ரெண்டு பிடிச்சிட்டு வராங்க பாருங்க, சின்ன சின்ன இது ஜெர்சி குட்டிங்க. இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, சின்ன சின்னது. இதெல்லாம் ஒரு 10,000 10,000த்துக்கு மேலே. கண்ணுக்குட்டி பேர் கிடாரி கன்று, நல்லா சுறுசுறுப்பு இருக்குதுங்க.
வாடா குட்டி, ஏய் வாடாங்க. ஏய்
ஒரு ஏற்காலை ஒன்று கொண்டு வந்துட்டுருக்காங்க. திருப்பதி அரூர் காளைங்க, ஏற்காளைங்க. 1.5 சொல்லியிருக்காங்க. மொத்தம் நல்லா பிள்ளை கலருங்க, செம்மையாக இருக்குது. பல்லுனா
11 வச்சுக்கிறேன், ஒன்று வச்சு
ஒன்று வைக்கல, பல்லு ஒன்று வந்து வச்சுருங்க, ஒன்று வைக்கலைங்க. 1.5 சொல்லியிருக்காங்க. அரூர்லேருந்து கொண்டு வந்துருக்காங்க. சரியாக சூப்பரான ஜோடி, ஒரே லெவலில் இருக்குது. கொம்பு காளைங்க எல்லாமே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது.
85 கொடுத்தா நடராஜன் 95.
இதுதாங்க அந்த காளைங்க. அப்படியே சுற்றி வந்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா இருக்குது. ஒரே ஹைட்டுங்க. இப்போ இருக்குது அதே மாதிரி தாங்க ஏர் ஓட்டுது. வளம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு அரூர்லேருந்து நல்லா ஜம்முன்னு ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க.